நம்ம ஜானகி இருந்துகிட்டு இத்தன நாளா என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இருந்துட்டு இருந்தது மட்டும் இல்லாம, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா சொல்றது உண்மையா இருக்குமோ? அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமா இருக்க மாட்டாளோ? அப்படின்ற மாரி நெனச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதே சமயம் இப்போ நம்ம ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அளவுக்கு வந்து முயற்சி பண்ணி ஒரு விஷயத்த சாதிக்கிறாங்க. அதாவது இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா ஜெயில்ல இருக்காங்க. இலக்கியாவ காப்பாத்த முடியாம கௌதம் ரொம்பவே தவிச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு. இது எல்லாத்தையுமே பார்த்த நம்ம ஜானகி இருந்துட்டு, இந்த அஞ்சலிய நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. எப்படி ஒரு புள்ளத்தாச்சி பொம்பள வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி கரு வந்து வளருதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பொய் சொல்லுவா? கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, அது உண்மையா தானே இருக்கும். அப்படி இப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி யோசிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வேள கர்ப்பமா தான் இருப்பாளோ? அப்படின்ற மாரியும் வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அது எல்லாமே பொய் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ மிகப்பெரிய ஒரு எவிடன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குது. அத பார்த்ததுக்கு அப்புறமா நம்ம ஜானகி பயங்கர அதிர்ச்சியோட வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு ஆல்ரெடி அவரோட போக்குலயே விட்டிருந்தா பிரச்சனையே கிடையாது. அஞ்சலி இருந்துட்டு நான் இலக்கியா கிட்ட போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவளோட வயித்தெரிச்சல வந்து கொட்டிட்டு வரேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, ஜெயிலுக்கு போயிட்டு இங்க நடந்தது எல்லாத்தையுமே வீடியோ ஆதாரத்தோட வந்து காட்டுனது தான் மிகப்பெரிய தப்பா போயிடுச்சு. கடைசியில கௌதம் வந்துட்டு இந்த அஞ்சலியையும், பைரவியும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து அதாவது பார்த்து ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கௌதம பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா கௌதம் இவ்ளோ சீக்கிரம் அந்த வீட்டுக்கு திரும்ப வருவாருன்னு சொல்லிட்டு இவங்க எதிர்பார்க்கவே இல்ல. அத பார்த்த உடனே அதாவது கௌதம் கொஞ்ச நேரம் இரு, உன்ன ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள வரவேற்கிறேன் அப்படின்னு உடனே, நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அங்க போயிட்டு காட்டு மூச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா கத்திட்டு, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டு பக்கம் நான் தல வச்சு படுக்க மாட்டேன் அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு வந்துடுறாங்க. இந்த பைரவிக்கு சரியான ஒரு ஆப்பு தான். ஏன்னா இத்தன நாளா வந்து பார்த்தீங்கன்னா இவ போராடிட்டு இருந்ததுக்கான காரணமே நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் பிரியணும் அப்படின்றதுக்காக தான். ஆனா இந்த அஞ்சலி இருந்துட்டு தனியா பிளான் பண்ணியிருக்கான்னு நெனைக்கிறேன். அதாவது இலக்கியா வந்து அ கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா, இலக்கியாவ விட்டு பிரிஞ்சுட்டா, கடைசியில இலக்கியாவ வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருவாங்க. அந்த மாரி நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக கண்டிப்பா இந்த அஞ்சலி பிளான் பண்ணியிருப்பா. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இங்க ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சுர்றா. அதே சமயம் இப்போ நம்ம கௌதம் இப்படி பேசிட்டு போனதுக்கு அப்புறமா நம்ம ஜானகிக்கு மனசே கேட்கறது கிடையாது. அஞ்சலியோட ரகசியத்த கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட வீட்டுக்குள்ள போய் செக் பண்ணி பார்க்கும்போது, அதாவது அவளோட ரூம்குள்ள செக் போய் செக் பண்ணி பார்க்கும்போது, கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா கையில ஒரு எவிடன்ஸ் சிக்குது. அதாவது இந்த அஞ்சலியோட ரிப்போர்ட். அத பார்த்த உடனே நம்ம ஜானகிக்கு அப்படியே பகீர்னு ஆவுது. அது மட்டும் இல்லாம அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கர்ப்பமாவே இல்ல அப்படிங்கிறது ஒரு பக்கம் மிக பெருஸ் பெரிய உண்மையா இருந்தாலுமே கூட, அவளால கர்ப்பம் ஆகவே முடியாது அப்படின்றத பார்த்தோனே இன்னும் அதிர்ச்சி. இவ்ளோ பெரிய ஃப்ராடுத்தனத்த வச்சுக்கிட்டு இலக்கியாவ ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருக்காளா இவ? இவள சும்மாவே விடக்கூடாது. அது மட்டும் இல்லாம இவள வந்து பார்த்தீங்கன்னா, இத்தன நாளா கர்ப்பமா இருக்கா, நம்ம குடும்பத்துக்கு ஒரு வாரிச பெத்து தரப்போறா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஜானகி இருந்துட்டு அமைதியாவும், பொறுமையாவும் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இவ்ளோ பெரிய தவறுகள், இவ்ளோ பெரிய பிரச்சனைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. அதே சமயம் நம்ம ஜானகி இருந்துட்டு உடனடியா கௌதம கூப்பிட்டு விஷயத்த எல்லாத்தையுமே சொல்றது மட்டும் இல்லாம, அந்த ஒரு எவிடன்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவ காப்பாத்த போற, அதாவது ஒரு சின்ன பேப்பர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவ காப்பாத்த போற மிகப்பெரிய ஒரு விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம ஜானகி வந்துட்டு அஞ்சலியோட ரூம்ல செக் பண்ணி கடைசியில அந்த ரிப்போர்ட்ட எடுத்துட்டு வந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.